பஞ்சபூத தத்துவம் என்ன, எல்லா விஷயத்தையும் ரொம்ப அழகா, அதாவது ஆசிரியர்கள் வந்து எப்படின்னா சும்மா ஏட்டில் உள்ளதை சொல்லி கொடுத்தா பத்தாதுங்க. அந்த ஏட்டில் உள்ளதை மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில அது என்னென்ன இடத்துல எந்தெந்த வகையில எப்படி நோய் வருது, எதன் காரணமாக வருது, எல்லா விஷயத்தையும் தெள்ள தெளிவா அழகா அப்துல் சார் சொல்லி கொடுத்தாரு. உண்மையாவே இந்த வகுப்பை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது கற்றது கைமண்ணளவு கல்லாத உலகளவு. நம்ம எத்தனைதான் டிகிரி வாங்கியிருக்கலாம், ஆனா வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்வியல் முறைகள் தெரியலைன்னா அது வந்து ஒன்றுமே உபயோகம் இல்லை. ஏன்னா எத்தனை படிச்சிருந்தாலும் நம்மளுக்கு வரக்கூடிய நோய் எதனால் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரியாதவன் அறியாதவன் தான். அந்த அறியாமை இருளை போக்குறதுக்காக அப்துல் சாருடைய கிளாஸ் வந்து உண்மையாகவே really very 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 wonderful. நான் நிறைய கிளாஸஸ் அதாவது பார்த்தீங்கன்னா இயற்கை வாழ்வியல் நிறைவேறுங்கிற முறையில் யோகா அதெல்லாம் பண்ணினாலும் இந்த acupuncture class உண்மையாகவே acupressure class வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை க- தெரிஞ்சுக்கிட்டேன்.